நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களே, எப்படி ஒரு வழியா கதிரேசனை சமாதானப்படுத்தி கதிரேசனை அழைச்சிட்டு வந்துட்டு இப்ப நம்ம ரேணுகா கூட சேர்த்து வச்சுட்டாங்க. ஆனா அவங்க பண்ண மிகப்பெரிய தப்பு இதுவாக தான் இருக்கும். ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கதிரேசனும் மறுபக்கம் நம்ம விஜய் இருக்கார்ல, இவங்க ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. என் பொண்ணு இனிமே ஹாஸ்பிட்டல் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் பாத்துக்கிறேன் பொண்ணா கண்ணா, வாங்க மாப்பிள்ள நம்மோடு இருக்க, அந்த ராஜேஸ்வரி ஏமாத்தி உங்களை வீட்டை விட்டு துரத்துனேன்னு நம்மோடு இருக்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போறாங்க. அந்த இடத்துல போயிட்டு கரெக்டா நம்ம நிஷா இருக்காங்களா, அவங்க வந்து ஆரத்தி எடுத்து உள்ள வரவேற்கிறாங்க. ஆரத்தி எடுக்கிற போது அவங்களோட பார்வை, அவங்களோட எல்லாமே ஒரு பக்கம் கேவலமான பார்வையா இருக்கு. ஏண்டி நீ எல்லாம் செத்துட்டேன்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருந்த, நீ வந்துட்டியா திரும்ப அப்படின்ற மாதிரி பாக்குற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்கு. என்னடா இது, தான் கூட பிறந்த அக்கா வந்தது ரொம்பவே வேதனையா இருக்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. அதே சமயத்துல ரேணுகம்மா, இனிமே இது உன் வீடுமா, நீதாம்மா அந்த வீட்டோட இளவரசி, வாங்க மாப்பிள்ள இது உங்க வீடு அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போறாங்க உள்ள. அப்படியே ஒரு பக்கம் நிஷாவுக்கு வயிறு எரியுது. ஏன்னா அந்த வீட்டு சொத்து மத்த சொத்து எல்லாமே நம்ம நிஷா கைக்கு போக வேண்டியதா இருந்துச்சு. கரெக்டா அந்த சமயத்துலதான் இவங்க குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்னு சொல்லிட்டு குறுக்க வந்து எல்லாத்தையும் குட்டையா குழப்பி விட்டாங்க. இதனால சொத்து பத்து எல்லாமே ஒரு பக்கம் பறி போயிருச்சு. இதனால மனதளவுல அப்படியே சும்மா உடஞ்சி போயிட்டு ஒரு பக்கம் சுக்கு நூறு ஆயிட்டு, ஐயோ என்னடா வாழ்க்கை இது, என் வாழ்க்கை இப்படி நாசனமா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கதறி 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 அழுந்துன்னு இருக்காங்க. நான் தான் கதறி அழுந்தாலும் உருண்டு அளந்தாலும் நடக்கிறதாங்க நடக்கும். அதுக்குன்னு சொல்லிட்டு மாத்தி எதுவும் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் போதில்லை. இவங்க பண்ணது தப்பு, தப்புக்கான தண்டனை இவங்க அனுபவிச்சுதான் ஆகணும், அதுக்கான சரியான தண்டனை தான் இதுன்னு சொல்லிட்டு நான் 100% சொல்லுவேன். அதே சமயத்துல நம்ம மல்லியும் மறுபக்கம் மனோகரம் மௌனமே சிறந்ததுன்னு சொல்லிட்டு வெளியே நின்றுட்டு இருக்காங்க. என்னடா ஒரு கொசுறு, என்னடா ஒரு மசுருன்னு கூட இவங்க ரெண்டு பேரையும் கண்டுக்கல. நிஷா இருந்தா ஒரு பக்கம் ஓரமா நிக்க வேண்டியதுதானே, கடங்காட்சி மாதிரி நடுவ இதுல நின்று இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே ஓரமா நின்று இருக்காங்க. போக இடம் இல்லாம உடனே கஷ்டத்துல இருக்காங்க நம்ம மல்லி. அந்த சமயத்துல மனோகர் இருந்து வா மல்லி நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஆனா விஜய் என்னடான்னு கூட கண்டுக்கல. வெண்பா ஓடி வந்து அம்மா என்ன விட்டு எங்க போறீங்க, இனிமே இவங்க இங்க இருக்க மாட்டாங்கடா, உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கதிரேசன் வராரு. உங்க அம்மா தான் வந்துட்டாங்களே, இனிமே இந்த அம்மா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் கேக்குறாரு. அதே சமயத்துல வெண்பா குட்டி வந்து எனக்கு என் மல்லி அம்மா தான் வேணும், மல்லியம்மா இருந்தா இங்க இருப்பேன், இல்லைன்னா நான் இருக்க மாட்டேன், நான் மல்லியம்மா கூட போறேன், எங்க அப்பா எங்கேயா இருந்துன்னு போறாருன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. அப்பதான் புரிய வருது, உண்மையெல்லாம் தெரிய வருது. சொல்லி அடிக்கிற மாதிரி எல்லாத்தையும் ஒரு பக்கம் கிளீனா அடிச்சு விடுறாங்க. இப்ப என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பங்கள் ஒரு பக்கம் நிறைஞ்சிருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம நிஷா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு அப்பா அவ வீட்டுக்கு வரட்டும், வீட்டுக்கு வர வச்சு வெண்பாவை வெறுக்க வச்சு துரத்தி அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லம்மா இல்ல, மாப்பிள்ளை மனசுல இருந்து ஃபர்ஸ்ட் எடுக்கணும், அந்த பிஞ்சு மனசுல எப்பனாலும் எடுத்துக்கலாம், இவன் இந்த வீட்டுக்கே வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி அடிச்சிட்டாங்க. போக இடம் இல்லாம நிக்க இது இல்லாம உடனே நம்ம அரவிந்த் வராரு. வந்த உடனே அவர் தாங்க நம்ம மல்லியை கல்யாணம் பண்ணிக்க இருந்தவர். ஆனா அவர் வாழ்க்கை எல்லாமே புரட்டி போட்டு இப்ப சைலண்டா இருக்காங்க. மல்லிக்கு ஒரு பக்கம் என்னமே இடம் இல்லாதனால சரி வாங்க மல்லி நம்ம வீட்டுக்கு போலான்னு சொல்லிட்டு அங்க அழைச்சிட்டு போறாங்க. அங்க போனா நம்ம அரவிந்தோட அம்மா ரொம்பவே பாசமா நடந்துக்கிறாங்க. நீ தானமா மல்லி, நம்ம நிச்சயதார்த்தம் வரையும் நின்றது. கவலைப்படாம எல்லாமே நமக்கு சந்தோஷமா நடக்கும். டே அரவிந்த், அப்பதான் அவங்க ஒய்ஃப் வந்துட்டாங்க, அதனால பிரிஞ்சுட்டாங்கல்ல, நீ பேசாம கல்யாணம் பண்ணிக்க, எப்படிமா அவங்க மனசுல அவங்க இருக்கிற போது, டேய் அதில் என்னடா இருக்கு, அவ்வளோ நல்லவ நீயும் நல்லவ, அப்புறம் என்ன உங்க ரெண்டு உனக்குள்ள எதனா ஒரு தப்பான எண்ணம் ஓடுதா, இவ்வளோ கல்யாணம் பண்ணிக்கணுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் எனக்கு எந்த ஒரு எண்ணம் இல்லைம்மா, மல்லிக்கு சந்தோஷம்னா நானே கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காங்க. இதுக்காக நம்ம விஜய் கிட்ட ஃபர்ஸ்ட் அரவிந்த் போய் பேசுறாரு. விஜய் இப்ப மல்லியோட நிலைமை என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எனக்கு என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியல, இனிமே நான் ரேணுகாவை தான் பார்த்தாகணும், முதல் மனைவிக்கு நான் துரோகம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு எதுக்கே இப்படியெல்லாம் வெள்ளையும் சொல்லியும் அலையணும் அப்படின்ற மாதிரி அரவிந்த் இருந்து சரி ஓகே நீங்க டைவர்ஸ் கொடுத்துருங்க, மல்லியை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மல்லிக்கு வேற யாரும் புரிதலாக இருக்க மாட்டாங்க, நான் தான் புரிஞ்சவன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அரவிந்த் கேட்கறதுக்கு முன்னாடி விஜய் சொல்லிடுறாரு, நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா இது இப்படியெல்லாமா நடக்கும், இந்த மாதிரியெல்லாம் கொண்டு போவீங்க, எப்பாப்பாப்பாப்பா எப்பாப்பாப்பா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. சரி போனதெல்லாம் போகட்டும், இதை பத்தி நம்ம கேர் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அடுத்து நம்ம என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு சொல்லிட்டு அடுத்த விஷயத்தை தான் நம்ம யோசிச்சாகணும். இதை பத்தி யோசிச்சிருந்தா லாஸ்ட் வரையும் நம்ம யோசிச்சுனே தாங்க இருக்கணும். சரி முடிஞ்சு போன விஷயத்தை பத்தி யோசிச்சு ஒரு யூஸும் இல்லை, 10 பைசா யூஸ் இல்லை. அதனால அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்த விஷயத்தை தான் யோசிச்சாகணும். அதே சமயத்துல கரெக்டா நம்ம மல்லிகிட்ட அந்த வார்த்தையை கேட்க முடியாது. எடுத்தோடனே மல்லி செம்ம கோவக்காரி, மல்லி கிட்ட கேட்டால் அவ்வளோதான், மல்லி டென்ஷன் ஆயிருவாங்க ஒரு பக்கம். ஏன்டா என்ன பார்த்தா எப்படி தெரியுது அப்படி தெரியுதா இப்படி தெரியுதுன்னு சொல்லிட்டு கோவப்படுவாங்க. அதனால மல்லிகிட்ட எதுவும் பேசவும் முடியாம மெல்லவும் முடியாம கிள்ளவும் முடியாம மௌனத்தோட ஒரு பக்கம் இருக்காங்க. அந்த மௌனம் எவ்வளவு தூரத்துக்கு கரெக்டா இருக்கும்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஆனா மௌனமே சிறந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போயின்னு இருக்காங்க. இந்த மாதிரி அந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் எப்படி சமாளிக்க போறாங்க, என்னென்ன பண்ண போறாங்க, ஏது எது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனா பரபரப்பா தான் போயிட்டு இருக்கு. அதே சமயத்துல நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு எப்பவுமே நான் மல்லி அம்மாவை யாருக்காக நான் விட்டு தர மாட்டேன், என்னோட வாழ்க்கையில மல்லி அம்மா அவங்க தான் முக்கியம், வேற யாருக்கும் இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு குழப்பத்தில் இருக்காங்க. இந்த குழப்பமே ஒரு பக்கம் தீர்வாகுமா ஆவாதா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்த வீடியோவில் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முதல்ல நீங்க பண்ண வேண்டியது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம்.